காஞ்சிபுரத்தில் பல மாவட்ட மற்றும் பல மாநிலங்களைச் சேர்ந்த நபர்கள் தங்கி வேலை செய்து வருகின்றனர். பல்வேறு துறையிலும் காஞ்சிபுரம் மாவட்டம் முன்னிலையில் இருந்து வருகிறது. இந்நிலையில் திருமணத்தை தாண்டிய உறவில் இருப்பவர்களின் எண்ணிக்கையில் இந்திய அளவில் காஞ்சிபுரம் முதலிடம் பிடித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருமணத்தை தாண்டிய உறவில் இருப்பது என்பது இப்போது சகஜமான ஒன்றாக மாறிவிட்டது. பாய் பெஸ்டி, கேர்ள் பெஸ்டி என்பதெல்லாம் சர்வசாதாரணம். தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் தகாத உறவால் கொலை சம்பவங்கள் கூட தொடர்ந்து நடைபெறுகின்றன. காலகட்டத்திற்கு ஏற்ப ரகசிய காதல் என்பது அதிகரித்துதான் வருகிறது. இன்றைய சூழலில் நவீன செயலிகளை பயன்படுத்தி ரகசிய உறவில் இருப்பவர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்து வருகிறது. இந்நிலையில்தான் ஆஷ்லி மேடிசன் என்ற செயலி வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் இந்தியாவில் தகாத உறவு அதிகரித்து வருவது தெரியவந்துள்ளது. இந்தியாவில் திருமணத்தை மீறிய உறவு குறித்த டேட்டாக்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ஜூன் மாத அடிப்படையில் இந்தியாவிலேயே காஞ்சிபுரத்தில்தான் இந்த செயலியை அதிகமானவர்கள் பயன்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் திருமணத்தை மீறிய ரகசிய காதலில் ஈடுபடுபவர்களின் புள்ளி விவரத்தின்படி காஞ்சிபுரம் முதலிடத்தை பிடித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டில் காஞ்சிபுரம் 17வது இடத்தில் இருந்த நிலையில் தற்போது முதலிடம் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ரகசிய காதல் விவகாரம் என்பது பொதுவாக பெருநகரங்களில் சாதாரணமாக நடக்கும். ஆனால் இந்த தகவல்களின் அடிப்படையில் இந்திய அளவில் இரண்டாம் கட்ட மற்றும் மூன்றாம் கட்ட நகரங்களில்தான் இந்த செயலிகளின் பயன்பாடு அதிகமாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த லிஸ்டில் மும்பை முதல் 20 இடத்தை பிடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பலரும் காஞ்சிபுரத்தின் இந்த சாதனையைத்தான் சோசியல் மீடியாக்களில் வைரலாக்கி வருகின்றனர்.